UGC NET தேர்வு எழுதிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நடந்த UGC NET தமிழ் தேர்வுக்கான விடைகளை பார்ப்போம். அதன்படி பாருங்க. முதல் கேள்வி, கேள்வி எண் 51. சரியான விடை என்னன்னா தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 52, பொறுத்துக. சரியான விடை என்னன்னா செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 53, சரியான விடை என்னன்னா ஃபோர்த் ஒன். அடுத்தது பாருங்க, கேள்வி எண் 54, சரியான விடை என்னன்னா ஃபோர்த் ஒன். அடுத்தது கேள்வி எண் 55, சரியான விடை என்னன்னா தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 56, சரியான விடை என்னன்னா ஃபோர்த் ஒன். அடுத்தது கேள்வி எண் 57, சரியான விடை என்னன்னா செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 58, சரியான விடை செகண்ட். அடுத்தது கேள்வி எண் 59, சரியான விடை வந்து தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 60, சரியான விடை தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 61, சரியான விடை தேர்ட் ஒன்.
அடுத்தது கேள்வி எண் 62, சரியான விடை ஃபோர்த் ஒன். அடுத்தது கேள்வி எண் 63, சரியான விடை தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 64, இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னா செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 65, இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னா ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 66, இந்த கேள்விக்கான சரியான விடை என்னன்னா தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 67, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 68, சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 69, சரியான விடை செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 70, அதுக்கான தகவல் இன்னும் சரியாக கிடைக்க பெறல. அடுத்தடுத்த வீடியோஸில் அதுக்கான ஆன்சர் கீ என்னன்றதை நம்ம பார்ப்போம். கேள்வி எண் 71, சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 72, சரியான விடை ஃபோர்த் ஒன். கேள்வி எண் 73, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி 74, சரியான விடை ஃபர்ஸ்ட் ஒன். கேள்வி எண் 75, சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 76, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 77, இந்த கேள்விக்கான விடையை நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். பத்தி பாருங்க, பத்தியிலிருந்து கேள்விக்கான விடைகள். கேள்வி எண் 78, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 79, சரியான விடை ஃபோர்த் ஒன். கேள்வி எண் 80, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 81, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 82, சரியான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது பாடல் வரிகளில் இருந்து ஒரு சில வினாக்கள், அதற்கான விடைகள் பாருங்க. கேள்வி எண் 83, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 84, சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 85, சரியான விடை ஃபோர்த் ஒன். எண் 86, சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 87, சரியான விடை தேர்ட் ஒன். அடுத்து கேள்வி எண் 88, சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 89, சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 90, சரியான விடை செகண்ட் ஒன்.
அடுத்து 91, இந்த கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 92, சரியான விடை ஃபோர்த் ஒன். கேள்வி எண் 93, இந்த கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். கேள்வி எண் 94, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபர்ஸ்ட் ஒன். கேள்வி எண் 95, இந்த கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். கேள்வி எண் 96, இந்த கேள்விக்கான சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 97, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். 98, இந்த கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். 99, 100, இந்த கேள்விகளுக்குமான விடையுமே அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 101, சரியான விடை செகண்ட் ஒன். 102, 103, இந்த இரு கேள்விகளுக்குமான விடையுமே அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 104, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 105, இந்த கேள்விக்கான சரியான விடை தேர்ட் ஒன். கேள்வி எண் 106, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபோர்த் ஒன். கேள்வி எண் 107, இந்த கேள்விக்கான சரியான விடை தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 108, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 109, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். கேள்வி எண் 110, இந்த கேள்விக்கான வீடியோ விடையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 111, இந்த கேள்விக்கான சரியான விடை தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 112, இந்த கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அதே போல் 113, அடுத்த வீடியோஸில் இந்த கேள்விக்கான விடையை பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 114, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபோர்த் ஒன். அதே போல் கேள்வி எண் 115, இந்த கேள்விக்கான சரியான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 116, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபோர்த் ஒன். கேள்வி எண் 117, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபர்ஸ்ட் ஒன். கேள்வி எண் இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 119, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபோர்த் ஒன். அடுத்தது கேள்வி எண் 120, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். 121, இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 122, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 123, இந்த கேள்விக்கான விடையை அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம். அடுத்தது கேள்வி எண் 124, இந்த கேள்விக்கான சரியான விடை தேர்ட் ஒன். அடுத்தது கேள்வி எண் 125, இந்த கேள்விக்கான சரியான விடை செகண்ட் ஒன்.
அடுத்தது கேள்வி எண் 126. இந்த கேள்விக்கான சரியான விடை ஃபோர்த் ஒன். அடுத்தது பாருங்க, 127வது வினா. இந்த வினாக்கான விடை வந்து செகண்ட் ஒன். 128வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். அடுத்தது 129வது வினா. இந்த வினாக்கான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது 130வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். அடுத்தது 131வது வினா. இந்த வினாக்கான விடை வந்து ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது 132வது வினா. இந்த வினாக்கான விடை செகண்ட் ஒன். அடுத்தது 133வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். அடுத்தது 134. இந்த 134வது வினாக்கான விடை ஃபோர்த் ஒன். அடுத்தது 135வது வினா. இந்த வினாக்கான விடை செகண்ட் ஒன். அடுத்தது 136வது வினா. இந்த வினாக்கான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது 137வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். அடுத்தது 138வது வினா. இந்த வினாக்கான விடை செகண்ட் ஒன். அடுத்தது 139வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். அடுத்தது 140வது வினா. இந்த வினாக்கான விடை செகண்ட் ஒன். அடுத்தது 141வது வினா. இந்த வினாக்கான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது 142வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். 143வது வினா. இந்த வினாக்கான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது 144வது வினா. இந்த வினாக்கான விடை ஃபர்ஸ்ட் ஒன். அடுத்தது 145வது வினா. இந்த வினாக்கான விடை தேர்ட் ஒன். 146வது வினாக்கான விடைகளை அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். 147வது வினாக்கான விடைகளுமே கூட அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். அடுத்தது 148வது வினா. இந்த வினாக்கான விடை ஃபோர்த் ஒன். 149 மற்றும் 150 இந்த வினாக்களுக்கான விடைகளை அடுத்தடுத்த வீடியோஸ்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.